இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கைரேகை பதிலன்னு சொல்லி காசு கொடுக்காம வயித்துல அடிக்கிறாங்க.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
Chennai நீலாங்கரையைச் சேர்ந்தவர் வினோத்குமார் ஜோசப். இவர் ஹவாலா பண பரிமாற்ற சர்வதேச கும்பலின் முக்கிய புள்ளி. இசிஆர் வினோத் என அழைக்கப்படும் இவர் வெளிநாடுகளில் உள்ள தொழிலதிபர்களிடம் தங்கம் மற்றும் வைர நகைகளை ஒப்படைத்து ஹவாலா பணம் புரட்டும் முக்கிய புள்ளியாக செயல்பட்டு வருகிறார். சில தினங்களுக்கு முன் ஜோசப் சுற்றுலா விசாவில் Chennai யிலிருந்து மலேசியா வழியாக துபாய் செல்ல முயன்றார். சந்தேகமடைந்த மலேசிய குடியுரிமை அதிகாரிகள் இவரை பிடித்து விசாரித்தனர். அதில் இவர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட இருந்தது தெரியவந்தது. இதையடுத்து ஏப்ரல் ஏழாம் தேதி ஜோசப்பை மலேசிய குடியுரிமை அதிகாரிகள் Chennai க்கு திருப்பி அனுப்பினர். மேலும் இவர் குறித்து மத்திய உளவுத்துறைக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து Chennai விமான நிலையத்தில் காத்திருந்த வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் ஜோசப்பை பிடித்தனர். அவருடைய மொபைல் போன், லேப்டாப் மற்றும் ஐபேட் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்து ஆய்வு செய்தனர். அப்போது மலேசியாவில் உள்ள சுரேஷ், துபாயில் உள்ள செல்வம் ஆகியோரிடம் அடிக்கடி பேசியுள்ள தகவல் கிடைத்தது. ஜோசப் அளித்துள்ள வாக்குமூலம் குறித்து அதிகாரிகள் கூறியதாவது: தமிழக கட்சி ஒன்றின் விஐபி வேட்பாளர் ஒருவரின் வலதுகரமாக அப்பு என்ற விநாயகவேலன் செயல்பட்டு வருகிறார். அப்பு அந்த வேட்பாளரின் பணத்தை வெளிநாடுகளிலிருந்து பத்திரமாக தமிழகம் கொண்டு வரும் பணிகளை கவனித்து வருகிறார். அப்பு ஜோசப்பின் நெருங்கிய நட்பு வட்டத்தில் இருக்கிறார். ஜனவரி மாதம் இருவரும் சந்தித்தனர். அப்போது துபாயில் உள்ள இருநூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பணத்தை ஹவாலா மூலம் தமிழகம் எடுத்து வர வேண்டும் என்று பேசிக் கொண்டனர். இதற்கு மலேசியாவில் உள்ள புரோக்கர் சுரேஷ் மிகவும் கெட்டிக்காரராக இருப்பது தெரிந்தது. அவரை தொடர்பு கொண்டு ஜோசப் பேசினார். சுரேஷ் தன் நெட்வொர்க்கில் இருக்கும் துபாயைச் சேர்ந்த தங்க வியாபாரியான செல்வத்தை அறிமுகப்படுத்தினார். துபாயில் உள்ள செல்வத்திடம் பணத்தை கொடுத்தால் அவர் அதற்கு நிகரான தங்க கட்டிகளை கொடுத்து விடுவார். அந்த தங்க கட்டிகளை குறிப்பிட்ட ஒரு வைர வியாபாரியிடம் கொடுத்து ஹவாலா வாயிலாக பணமாக மாற்றிக்கொள்ளலாம் என சுரேஷ் ஆலோசனை வழங்கினார். அதையடுத்து முதலில் மலேசியா சென்று சுரேஷை சந்திக்க திட்டம் வகுக்கப்பட்டு அதன் அடிப்படையிலேயே ஜோசப் மலேசியா சென்றார். இதற்கிடையில் தான் மலேசிய குடியுரிமை அதிகாரிகளிடம் சிக்கினார் ஜோசப். மேற்கொண்டும் இந்த விவகாரத்தில் தீவிர விசாரணை நடக்கிறது. அடுத்தடுத்த கட்டங்களுக்கு விசாரணை நகரும்போது தமிழகத்தில் இருக்கும் அரசியல் விஐபிக்கள் விசாரணை வளையத்துக்குள் வரலாம். தற்போது வருவாய் புலனாய்வுத்துறையுடன் இணைந்து வருமான வரித்துறையும் விசாரித்து வருகிறது. இதில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான விவரங்கள் இருப்பதால் விசாரணை அமலாக்கத்துறைக்கு மாற்றப்படும் என்றும் அதிகாரிகள் கூறினர்.